ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்ம தல அஜித் சார் உலக சாம்பியன்ஸ் ஆனதை தொடர்ந்து நிறைய செலிபிரிட்டிஸ் இப்போ வரைக்கும் நம்ம தல அஜித் சாருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. கமல்ஹாசன் அவர்கள் நம்ம தல அஜித் சாருக்கு ஒரு நெகிழ்ச்சியான பதிவை போட்டிருக்காரு வாழ்த்து சொல்லி. அப்படி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அஜித்குமார் ரேசிங் அணியின் முதல் பந்தயத்திலேயே அசாதாரண சாதனை. தனது பல்வேறு ஆர்வங்களில் எல்லைகளை தாண்டி செல்லும் எனது நண்பர் அஜித்தை நினைத்து மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்திய மோட்டார் விளையாட்டுகளுக்கு ஒரு பெருமை மிக்க மற்றும் முக்கியமான தருணம் அப்படின்னு கமல்ஹாசன் அவர்கள் நம்ம தல அஜித் சாருக்கு விஷ் பண்ணிருக்காரு. அண்ட் கமல் மட்டும் இல்லாம அவரை தொடர்ந்து சமந்தா அவர்களும் விஷ் பண்ணிருக்காங்க. அவரோட இன்ஸ்டா ஸ்டோரியில நம்ம தல அஜித் சாரோட போட்டோ வச்சு. அண்ட் ஆங்கர் டிடி நீலகண்டனும் விஷ் பண்ணிருக்காங்க. And music director Sam CS wish பண்ணிருக்காரு. பிஜேபி பார்ட்டி லீடர் அண்ணாமலை அவர்களும் நம்ம தல அஜித் சார் பத்தி ஒரு நெகிழ்ச்சியான விஷயத்த பிரஸ் மீடியால சொல்லியிருக்காரு. அப்படி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நடிகர் அஜித் குமார் எந்த காட்ஃபாதரும் இல்லாமல் சினிமாவில் நடித்து மிகப்பெரிய நடிகராக வந்துள்ளார். அண்ட் அது மட்டும் இல்லாம ஒரு தனி மனிதனா இவ்வளவு பெரிய பிரேக் எடுத்து சாதனை படைச்சிருக்காரு. எந்த ஒரு நடிகராலும் இப்படி ஒரு பிரேக் எடுக்க முடியாது. படத்துல நடிக்கும் போது நடிச்சு முடிச்சுட்டு அடுத்து மிகப்பெரிய பிரேக் விட்டு இப்ப ரேசிங் போயிட்டு அதுலயும் ஒரு சாதனை படைச்சிட்டு அண்ட் அகைன் படம் நடிக்க வராரு. இப்படி ஒரு பிரேக் எடுக்க ஒரு கட்ஸ் வேணும், அது அஜித் சார்ட்ட இருக்கு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. அண்ட் இவருக்கு அடுத்து இயக்குனர் நெல்சன் திலீப் குமார் அவர்களும் நம்ம தல அஜித் சாருக்கு விஷ் பண்ணி ட்விட்டர்ல போஸ்ட் போட்டிருக்காரு. And actor Nanda, Sibi Sathyaraj and Sarathkumar இவங்க எல்லாரும் நம்ம தல அஜித் சாருக்கு விஷ் பண்ணி போட்டிருக்காங்க. அண்ட் நடிகை சாக்ஷி அகர்வாலும் நம்ம தல அஜித் சார் போட்டோ போட்டு விஷ் பண்ணிருக்காங்க. நம்ம குட் பேட் அக்லி படத்தோட ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்து நம்ம தல அஜித் சாருக்கு விஷ் பண்ணிருக்காங்க. அண்ட் குட் பேட் அக்லி படத்துக்காக நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் செம்ம வெயிட்டிங்ல இருக்காங்க. ஏப்ரல் 10 அன்னைக்கு ரிலீஸ் ஆகுதுன்னு அவங்களே அபிஷியலா சொல்லிட்டாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படின்னு நம்ம செலிபிரிட்டிஸ் எல்லாரும் நம்ம தல அஜித் சாருக்கு விஷ் பண்ணிட்டே இருக்காங்க. அப்படி ஒரு மிகப்பெரிய சாதனை வச்சிருக்காரு நம்ம தல அஜித் சார். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாழ்த்துக்களை பத்தி உங்க ஒப்பீனியன் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.